Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்டம் என்ன அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவானும் 10ஆம் இடத்துல ராகு சூரியன் புதன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அதிகமான மகிழ்ச்சியாக குதூகலமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. நாள் முழுக்க நீங்க அதிகமான சந்தோஷத்தோட இருக்கக்கூடிய யோகம், மிகப்பெரிய நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானத்தை எப்படியெல்லாம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய உருவாகும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. நன்மைகள் எல்லா வகையிலும் உங்களுக்கு உண்டுங்க. முயற்சிகளை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சிகள் மூலமாக நல்ல உயர்வான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த தினம் அலுவலக பணியிடக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. ஆனால் உங்க பணிகளில் நீங்க கூடுதல் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கவனமாக உங்க பணிகளை முடிங்க. இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நல்ல வகையில் கைகூடுவதற்கான அறிகுறிகள் தோன்றுங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக இன்னைக்கு செய்ய ஆரம்பிக்கலாங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அது ரொம்ப மன திருப்தி ஏற்படுத்தி தரும். அந்த ஆதரவை நீங்கள் பெறுவதற்கு கவனமாக உங்க பணிகளை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கூடுதல் விழிப்புணர்வோடு உங்க பணிகளை முடிங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் வியாபாரத்தில் ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலை அமைத்துக் கொள்ள முடியும். அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறுக்கீடுகள், தடைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து கண்டிப்பாக உடை தெரிய முடியுங்க. அதன் மூலமாக தொழிலை முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் அழைத்து செல்ல முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்களது உயர் அதிகாரிகள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க.
உங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு தருவாங்க.
இன்னைக்கு உங்களது நண்பர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் அற்புதமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் தாராளமாக செலவிடலாங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது தொடர்பான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அந்த உங்கள் ஆர்வத்திற்கு நல்ல ஒரு அணை போட்டுக்கொண்டு ஒரு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதற்கும் ஒரு நேரத்தை வந்து உருவாக்கி கொண்டு நீங்கள் அதுக்குள்ளார முடிச்சுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு அண்டை வீட்டார் மற்றும் உங்களது அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சில சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ஒத்துழைப்பு, நல்ல ஆதரவு, உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு எல்லாரும் கூடயும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நெருக்கமானவர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் நீங்க அனுசரித்து விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் கூட நீங்க இன்றைய தினம் ஏதாவது சுற்றுலா போறதுனா கூட அதுக்குண்டான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் வந்து கை கிட்டது கூடிய தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சக்தி குறைந்து காணப்படுறதுனால நீங்க கொஞ்சம் கூடுதல் முயற்சிகளை செய்ய வேண்டிய தேவைகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. இந்த தினம் யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சில முதலீடுகள் செய்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி முன்பின் தெரியாத நபர்களுடைய ஆலோசனையின் பேரில் செய்த முதலீடுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை நீங்க சிறப்பாக அனுபவிப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இனிமையான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே இன்றைய தினத்தை நீங்க வந்து சிறப்பாக அனுபவித்திட காதலித்து மகிழுங்கள். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினம் நல்ல உற்சாகத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல காதல் உணர்வு இன்றைய தினம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புதிதாக ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய காதலை வந்து உங்க காதலர்கிட்ட தெரிவிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிவிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்கு, அவர் நல்ல மூட்ல இருக்காரா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதை தெரிந்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் புதிதாக ப்ரப்போஸ் பண்ணலாம். இன்றைய தினம் போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காதலர் கூட அதன் மூலமாக தான் இனிமையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மறந்துடாதீங்க. நேரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். அவர்களுக்கு நேரம் கொடுக்கலைன்னா அவர் ரொம்ப வருத்தப்படுவாருங்க. அதனால நீங்க முடிந்த அளவுக்கு நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணி உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் அன்பான அரவணைப்பை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இரவு உணவை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கலாங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான அன்பை தாராளமாக பொழிவார். அதனால் அன்பு மழையில் நனையக்கூடிய தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள் இன்றைய தினம். அதனால நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் உங்கள் வருமானத்தை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதன் மூலமாக புதிய வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் நீங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. அண்டை வீட்டை வந்து கொண்டு அனைவரோடும் நீங்க சண்டை சச்சரவு இல்லாமல் விட்டு கொடுத்து போனால் நல்லதுங்க. பொழுதுபோக்குகள் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக ஆர்வம் ஏற்படுங்க. ஆனால் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறதுல கொஞ்சம் நேரம் நன்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் விலகக்கூடியதாகவும் இருக்குங்க. ஆனால் உங்க பணிகளை கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்தோடு செய்து முடித்தீங்க அப்படின்னா வேற லெவலில் உங்களுக்கு அற்புதமான மகிழ்ச்சியான உணர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செய்வதற்கான சூழல் ஏற்படும். அதன் மூலமாகவும் வியாபார முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே உங்களது பெரும்பாலான மனக்கவலைகள் பறந்து போகக்கூடிய அற்புதமான ஒரு நாட்கள் இன்றைய தினம் கவலைகள் தீரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.